Hi Minions family, அப்பா வீட்டு கோவில் திருநாளோட பார்ட் டூ தான். நாங்கள் கொண்டு வந்து இறக்குன முளைப்பாரியை எடுத்து அகைன் நடுவில் வச்சு நாங்கள் கும்மி அடித்து அதை கொண்டு போய் ஒரு குழி வெட்டி அதில் தண்ணி நிரப்பியிருப்பாங்க. அதில் கொண்டு கரைச்சிட்டு கையில் கட்டியிருக்க காப்பையுமே கழட்டிட்டு வந்துடுவோம். அதோட கோயிலே குளிச்சிடுவோம். குளிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு அகைன் சாரியெல்லாம் மாற்றிட்டு மறுபடி ஃபெஸ்டிவல் பார்க்க வருவோம். உச்சிக்கால பூஜை பார்க்குறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வில்லடிக்கும், நையாண்டி மேளம் எல்லாமே அடிக்கும். அதுக்கப்புறமா கெடாலாம் வெட்டுவாங்க. இந்த வாட்டி நிறையவே கெடா வெட்டியிருந்தாங்க. அதையும் நல்லா பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு பூஜை நடந்துச்சு. பூஜையெல்லாம் நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு இந்த வருஷத்தோட கோவில் ஃபெஸ்டிவல் இதோடு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மறுபடியும் கொட்டடிக்கும், வில்லடிக்கும். பிள்ளைங்களை எல்லாத்தையும் ராட்டனம், அப்புறம் ஜம்பிங் எல்லாம் விட்டுட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு டாய்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்புறமா நம்ம வந்து புது வண்டி இறக்கியிருக்கோம். அப்படியே லஞ்ச் என்ன அப்படின்னா ரத்தம், சாப்பாடு, மட்டன். அதுதான். வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், thank you.